Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி இருபத்தி ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் தனியாக உட்காந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான்.
இவங்க வேற இப்படி சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க நிலையில அந்த இடத்துல பார்வதி வந்து எதுக்கு இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற தனியாக உட்காந்து, என்ன பிரச்சனை, இந்த வீட்டில் காவியாவுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்ட்டு உனக்கு மட்டும் தான் சந்தோஷமே இல்லை போலையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இல்லை இல்லை நான் ஒரு வேலை விஷயமா யோசிச்சுட்டு இருக்கிறேன், நான் மெயில் பண்ணணும் அதை போய் பண்ணுறேன் அப்படிமா சொல்ல, அவளுக்கு ஒரு டவுட் வருது. ஒரு வேளை இது வந்து பல்லவி சொன்ன மாதிரி இருக்குமோ, இவங்க ரெண்டு பேர் தனியாக நின்று பேசுகிறாங்க, இவன் வேற வந்து அப்பப்போ சோகமாக இருக்கான், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. சரி நாளைக்கு அவங்க கல்யாணம் பண்ணி புது வீட்டுக்கு போக போகிறாங்க, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவளே அவளை மனசை சேர்த்துக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அவங்க காவியா வந்து அதே மாதிரியே வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்கப்பா, என்ன பண்ணுறது, இப்போ இந்த கல்யாணம் வந்து நடந்தால் ஆகுமோ, இல்லை நம்ம வீட்டை விட்டு ஓடிடலாமா யோசிச்சு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே வந்து இந்த வீட்டில் இருக்கிறதே நமக்கும் பிரச்சனை, நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதே வந்து ஸ்ருதிக்காக தான், ஆனால் வந்து அதுவே வந்து இன்னும் பெரிய பிரச்சனையாயிடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க. ஸோ காலையில் எந்திரிச்சா வந்து எல்லாருக்கும் ஒரு ஷாக், பொண்ணை காணோம், கல்யாணம் பண்ணமே காணாமா அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயுமே வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து க கேட்டுட்டு இருக்கிறாங்கன்றிருக்க, இதுக்கிடையில வந்து மீனா பாட்டி அதனால முடிஞ்சதெல்லாம் தெரியும், இந்த பொண்ணு இப்படி தான் பண்ணுவா, ஓடி போயிட்டா பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, லெட்ரு வேற கையில் கிடைக்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்த உடனே வந்து ஸ்ருதியும் வந்து சொல்லிடுறா, எங்கள் அம்மா ஓடி போயிட்டாங்க அப்படின்ட்டு. எல்லாருமே ஒரு ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கப்பா. காவியா எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. ஸோ இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது தெரியும், ஆனால் வந்து திரும்ப எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. கண்டுபிடிச்சி கேட்குறப்ப வந்து உண்மையை சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தோணுது. இந்த லெட்டரில் என்ன எழுதி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல, எக்ஸ்ட்ரா எதுவும் எழுதி வச்சுருக்கிறாங்களா? கண்டிப்பாக அர்ஜுனை மாட்டி விட்டு போயிருக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ அவங்கள கண்டுபிடிப்பாங்க எப்படிங்கிறத மட்டும் நாளைக்கு பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.